சிவாய நம. அனைவருக்கும் வணக்கம். UMAIORUBHAGAN YouTube சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். உங்கள் ஆதரவை என்றும் நாடும் உங்கள் லட்சுமி. நம்ம பெரிய புராணத்துல வர்ற 63 நாயன்மார்கள் பத்தி வரிசையா பார்த்துட்டே வர்றோம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய நாயன்மார் பூசலார் நாயனார். சுந்தரமூர்த்தி நாயனார் இவரை பற்றி பாடும்போது மன்னிய சீர் மறைநாவன் பூசலாருக்கு அடியேன் என்று போற்றி வணங்கி பாடியுள்ளார். இப்படிப்பட்ட சிறப்பு வாய்ந்த நம்மோட பூசலார் நாயனார் நம்ம தொண்டை நாட்டுல திருநின்ற ஊர் அப்படிங்கிற ஊர்ல வந்து பிறந்திருக்காரு. பெரிய சிவனடியாரா இருந்திருக்காரு. இவர் மனசுல வந்து ஒரு ஆசை இருந்திருக்குங்க. அது என்ன தெரியுமா? நம்ம சிவனாருக்கு ஒரு பெரிய கோயில் கட்டணும் அப்படின்னு ஒரு ஆசைய மனசுல வச்சுட்டு இருந்திருக்காரு. அப்படி கோயில் கட்டணும்னா எவ்வளவு பணம் செலவாகுங்க, அத கூட அவர் நினைக்கல. சிவனார நினைக்கும் போது என்னதுங்க நமக்கு பெருசா தெரியும். அதனால அவரு பணத்தை பெருசாவே நினைக்கல. சிவனாருக்கு கோயில் கட்டணும் அப்படிங்கிற எண்ணம் மட்டும் மனசுல நிறைய இருந்திருக்கு. அந்த எண்ணத்தால என்ன பண்ணியிருக்காருன்னா, எல்லார்கிட்டையும் போய் நிதி திரட்டலாம். ஏன்னா அவர்கிட்ட இல்ல, அப்படிதானே? எல்லார்கிட்டையும் கோயிலுக்கு கோயில் கட்டணும் அப்படின்னு நிதி திரட்டலாம்னு சொல்லிட்டு போய் எல்லா பக்கமும் அலைஞ்சு திரிஞ்சிருக்காரு. ஆனா அவருக்கு நிதி கிடைச்சுதா? கிடைக்கவே இல்லை. பூசலார் நாயனார் வந்து ரொம்ப மன வருத்தம் பட்டாரு. ஐயையோ, நம்ம பெரிய கோயில் கட்டலாம்னு நினைக்கோம், ஆனா நம்ம கையில காசு இல்லாம போயிருச்சு, என்னடா செய்யறது அப்படின்னு யோசிச்சிருக்காரு. அந்த உடனே என்ன பண்ணாரு தெரியுமாங்க? நான் சிவனாருக்கு நினைச்சபடியே கோயில் கட்டுவேன், கண்டிப்பா கட்டுவேன் அப்படின்னு மனசுல நினைச்சிருக்காரு. எப்படிங்க கட்ட முடியும்? காசு இல்லாம கட்ட முடியுமா? முடியுங்க. பூசலார் நாயனார் எப்படி கட்டினார் தெரியுமாங்க? தன்னுடைய மனசுக்குள்ளேயே சிவபெருமானுக்கு கோயிலை கட்டலாம் அப்படின்னு முடிவு பண்ணிட்டாரு. வெளியே எங்கேயாவது கோயில் கட்டலாம்னா தானே நிறைய பணம் காசு தேவைப்படுது. நம்ம மனசுக்குள்ளேயே கோயில் கட்டினா என்ன தேவைப்படும்? யார்கிட்டையும் போய் நம்ம நிக்க வேண்டிய தேவையில்லை அப்படின்னு மனசுக்குள்ள ஒரு உறுதியான எண்ணத்தை விதைச்சாரு. விதைச்சதுக்கு அப்புறமா என்ன பண்ணாரு தெரியுமா? ஒரு இடத்துல உட்கார்ந்தாரு. உட்கார்ந்து தன்னுடைய மனசுலயே கோயில் கட்டலாம் அப்படின்னு முடிவு பண்ணி அந்த கோயில் கட்டதுக்கு வேண்டிய நிதி, கருங்கல், மணல், மரம், சுண்ணாம்பு, இன்னும் என்னென்னலாம் தேவைப்படும் அத்தனையவும் தன்னுடைய மனசுக்குள்ளேயவே சேகரிச்சாராம்.
இப்போ நம்ம கோயில் கட்டலாம் அப்படின்னு முடிவு பண்ணோம் சிவபெருமானுக்கு, அதுவும் மனசுக்குள்ளேயே அப்படின்னு நினைச்சா என்ன பண்ணுவோம்? இப்படி இப்படி கட்டுவோம்ப்பா, அப்படி இப்படி கட்டுவோம்ப்பா, ஆமா கெட்டுமான வேலையெல்லாம் முடிஞ்சுது, எல்லாம் பண்ணியாச்சு, பெயிண்டிங் பண்ணியாச்சு, நாளைக்கு கும்பாபிஷேகம். அரை மணி நேரத்துல சிவபெருமானுக்கு நம்மளோட மனசுல கோயில் கட்டக்கூடிய ஆட்க நம்மெல்லாம் அப்படிதானே? ஆனா பூசலார் நாயனார் என்ன பண்ணாரு பாத்தீங்களாங்க? கோயில் கட்டலாம் அப்படின்னு முடிவு பண்ண உடனேயுமே கோயில் கட்டதுக்கு என்னென்னலாம் வேணும் அப்படிங்கிறத மனசுல தீர்மானம் பண்ணிக்கிட்டு அத்தனையும் தன்னோட மனசுக்குள்ளேயே சேகரிச்சாராம். இது ரொம்ப ஈஸியா இருக்க, சிவபெருமானுக்கு மனசுக்குள்ளே எல்லாரும் கோயில் கட்டிடலாம் அப்படின்னு நினைக்கீங்களா? கிடையவே கிடையாதுங்க. ஏன்னா அவர் நம்மளை போல அரை மணி நேரத்துக்குள்ள கட்டி முடிக்கல. சிவபெருமானுடைய கோயிலை கெட்டதுக்குன்னா வருஷ கணக்கா ஆகும் பாத்தீங்களா? அப்படி வருஷ கணக்கா ஒரே இடத்துல உட்கார்ந்து ராவும் பகலும் தூங்காம முழிச்சிருந்து சிவபெருமானுக்கு மனக்கோயிலை கட்டியிருக்காரு. வருஷ கணக்கா கோயில் கட்டியிருக்காரு மனக்கோயிலை நம்மோட பூசலார் நாயனார். அப்படி எல்லாத்தையும் சேகரிச்சிருக்காரு. கோயிலுக்கு கட்ட வேண்டிய எல்லாத்தையும் சேகரிச்சதுக்கு அப்புறமா என்ன பண்ணாரு தெரியுமாங்க? முதல்ல கோயில் கட்டதுக்கு முன்னாடி பூஜையை போடணும்ல, அந்த பூஜையை போட்டிருக்காரு. ஒரு நல்ல நாளை பார்த்து அந்த நல்ல நாள்ல இதெல்லாம் எங்க நடக்கு? வெளியே நடக்குதா? கிடையவே கிடையாது. யாருக்காவது தெரியுமா? தெரியவே தெரியாது. தன்னுடைய மனசுக்குள்ளேயே நல்ல நாள் பார்த்து அந்த நல்ல நாள்ல தன்னுடைய மனசுக்குள்ளேயே பூஜையை போட்டு தன்னுடைய மனசுலயே கடைக்கால் போட்டு தன்னோட மனசுலயே கோயிலை கட்ட ஆரம்பிச்சிருக்காரு நம்மோட பூசலார் நாயனார். சிவபெருமான் எங்கெங்க இருக்காரு? அங்க இருக்காரு, இங்க இருக்காரு, இங்க இருக்காரு அப்படின்னு சொல்றதை விட சிவபெருமான் நம்மளுடைய மனசுக்குள்ளேயே தாங்க இருக்காரு. அவரை இங்க நம்ம சிம்மாசனம் போட்டு உட்கார வச்சோம்னு வச்சுக்கோங்களேன், என்னைக்கும் யாருக்கும் நம்ம கெடுதல் நினைக்கவும் மாட்டோம், யார் நினைக்க கெடுதலும் நமக்கு கிட்ட கூட வராது, ஓடி போயிரும். ஏன்? உள்ள யார் இருக்கா? சிவபெருமான் இருக்காரு இல்லையாங்க. அதனால அப்படி அவரு கோயிலை வச்சு உள்ள கெட்ட ஆரம்பிச்ச உடனேயும் என்னென்னலாம் கட்டியிருக்காரு தெரியுமாங்க? கருங்கல் மண்டபம், மணி மண்டபம், கற்ப கிரகம், இன்னும் மகா மண்டபம், கல்யாண மண்டபம், யாக மண்டபம், இப்படி ஒவ்வொரு மண்டபமா பார்த்து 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 அப்படி தனித்தனியா ஒவ்வொரு கல்லையும் வச்சு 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 அந்த மண்டபங்களெல்லாம் அழகா கட்டினாரு நம்மோட பூசலார் நாயனார். எங்க கட்டினாரு? தன்னுடைய மனசுக்குள்ளேயே கட்டினாருங்க. இப்படி வருஷ கணக்கா ஒவ்வொரு மண்டபத்தையா அமைச்சு அமைச்சு கட்டினதுக்கு அப்புறமா என்ன பண்ணியிருக்காரு தெரியுமாங்க? இன்னும் திருக்குளம்லாம் அமைச்சிருக்காரு. அதுக்கப்புறமா உற்சவ மூர்த்தி, திருத்தேர், அவங்கெல்லாம் பவனி வரணும் இல்லையா, அதனால திருத்தேர்லாம் உண்டாக்கியிருக்காரு. அப்புறம் சாமி மேல போடணுமா திரு ஆபரணங்கள், அந்த ஆபரணங்களை எல்லாம் உண்டாக்கியிருக்காரு. எப்படி உண்டாக்குனாரு? வெளியே யாருக்கும் தெரிய முடியுமா? யாருக்குமே தெரியாது. தன்னுடைய மனசுக்குள்ளேயே கோயில் கட்டி உற்சவ மூர்த்தியிலிருந்து தேரு எல்லா பக்கமும் போயிட்டு வர தேர் வரைக்க எல்லாமே தயார் பண்ணியிருக்காரு நம்மோட பூசலார் நாயனார். இப்படி கோயில வருஷ கணக்கா ஒரே இடத்துல உட்கார்ந்து தூங்காம எல்லாம் கட்டி முடிச்சிட்டாரு. கோயில் தயாராயிருச்சு. பூசலார் நாயனார் எப்படி விரும்பினாரோ அப்படியே அவருடைய மனக்கோயிலை அமைச்சிட்டாரு. சரி, அடுத்தது என்ன செய்ய? கும்பாபிஷேகம் பண்ணணும் இல்லையாங்க? அந்த கும்பாபிஷேகம் பண்றதுக்கும் ஒரு நல்ல நாளை பார்த்திருக்காரு. ஒரு நல்ல நாளை பார்த்து கும்பாபிஷேகத்துக்கும் என்னென்ன பொருள்லாம் வேணும்? நெய் வேணும், சமித்து வேணும், தர்ப்பை வேணும், இப்படி ஒவ்வொன்னையும் பார்த்து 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 சேகரிச்சு தன்னுடைய மனசுக்குள்ளேயே வச்சிருந்து நாளைக்கு கும்பாபிஷேகம் நல்ல நாள் அப்படின்னு முடிவு பண்ணாரு நம்மோட பூசலார் நாயனார். இது இப்படியே போய்கிட்டு இருக்கும்போது காஞ்சிபுரத்துல பல்லவ மன்னன் இருந்திருக்காரு. அவருக்கும் ஒரு கோயில் கட்டணும் அப்படின்னு மனசுல பெரிய ஆசை இருந்திருக்கு. அதனால அவர்தான் ராஜாவாயிற்று, அவர் கோயில் கட்டணும்னு நினைச்சா முடியாத காரியமாங்க, உடனே கட்டலாம் இல்லையா? அதனால கோயிலை வந்து கட்ட ஆரம்பிச்சாரு. அவர்கிட்ட இல்லாத பணமா எல்லா பணத்தையும் போட்டு வருஷ கணக்கா கோயிலை நல்ல முறையில கட்டி முடிச்சிருக்காரு. முடிச்சு நம்மோட பூசலார் நாயனார் என்னைக்கு கும்பாபிஷேகம் வச்சாரு, அதே நாள்ல அவரும் கும்பாபிஷேகம் வச்சிருக்காரு. யாரு? பல்லவ மன்னன். ஊருக்கே உலகத்துக்கே தெரியும்படி கோயிலை கட்டி கும்பாபிஷேகத்தை வச்சிருக்காரு பல்லவ மன்னன். நாளைக்கு கும்பாபிஷேகம். எங்கெல்லாம் கும்பாபிஷேகம்? நம்மோட பூசலார் நாயனார் மணக்கோயிலுக்கும் கும்பாபிஷேகம், பல்லவ அரசர் வெளியில கட்டியிருக்க கோயிலுக்கும் கும்பாபிஷேகம். அன்னைக்கு நைட்டு நம்மோட பல்லவ மன்னன் தூங்கி இருக்காரு. தூங்கும் போது சிவபெருமான் அவருடைய கனவுல வந்திருக்காரு. கனவுல வந்து என்ன சொன்னாரு தெரியுமாங்க? எப்பா, என்னோட அடியவர் பூசலார்னு ஒருத்தர் இருக்காரு, அவர் வந்து திருநின்ற ஊர்ல இருக்காரு, அவர் ஒரு கோயிலை கட்டியிருக்காருப்பா. நான் நாளைக்கு உன்னுடைய கோயில் கும்பாபிஷேகத்துக்கு அதனால வர முடியாது, நான் திருநின்ற ஊர் பூசலாருடைய கோயிலுக்கு கும்பாபிஷேகத்துக்கு போறேன், அதனால நீ கும்பாபிஷேகத்தை இன்னொரு நாளைக்கு மாத்தி வச்சுக்கோ அப்படின்னு சிவபெருமான் சொல்லியிருக்காரு. இதை கேட்ட உடனேயும் அப்படியே திடுக்கிட்டு எழுந்திருக்காரு நம்மோட பல்லவ மன்னர். எந்திரிச்ச உடனே அவருக்கு தூக்கமே வரலையாம். என்னடா சிவபெருமான் இப்படி சொல்லிட்டாரு, நம்ம ஒரு அரசர் எவ்வளோ பெரிய கோயிலு சிவபெருமானுக்கு ஒண்ணு ஒன்னையும் பார்த்து பார்த்து அப்படி எவ்வளவு பெரிய ஆட்களெல்லாம் வச்சு கூட்டிட்டு வந்து கட்டியிருக்கோம். ஆனா இந்த கோயில் கும்பாபிஷேகத்தை மாத்தி வைக்க சொல்லிட்டு திருநின்ற ஊருக்கு ஒருத்தர் நம்ம சிவபெருமான் போறாரு ஒருத்தர் கெட்டின கோயிலை பாக்குறதுக்கு, அப்ப நம்மளும் அதை போய் கண்டிப்பா பார்க்கணும். அந்த அடியவர் எவ்வளவு பெரிய கோயில் கட்டியிருக்காரு, அவரு எவ்வளவு பெரிய அடியவர்னு நம்ம பார்த்து வணங்கணும் அப்படின்னு அந்த அரசர் முடிவு பண்ணாரு. முடிவு பண்ணிட்டு மறுநாள் விடிஞ்சுது. அவரோட பரிவாரங்களோட கிளம்பிட்டாரு. எங்க போவாரு நமக்கு தான் தெரியும் இல்லையா? நேர கிளம்பி திருநின்ற ஊருக்கு போயிட்டாரு. அங்க போய் அங்க நிறைய மக்கள் கொஞ்சம் கொஞ்சம் அங்கங்க உட்கார்ந்து இருந்திருக்காங்க. அவங்க கிட்ட போய் கேட்டிருக்காரு, இங்க வந்து பூசலார்னு ஒருத்தர் வந்து கோயில் கட்டியிருக்காராம்லா, அவர் கட்டின கோயில் எங்க இருக்கு காட்ட முடியுமா அப்படின்னு நம்ம அரசர் வந்து கேட்டிருக்காரு. உடனே அங்க இருந்தவங்க எல்லாம் சொல்லியிருக்காங்க, இங்க வந்து பூசலார்னு ஒரு சிவபக்தர் வந்து இருக்காரு, ஆனா அவர் கோயில் எதுவுமே கட்டின மாதிரி எங்களுக்கு தெரியலையே, ஒருவேளை எங்களுக்கு தெரியல, ஆனா அதான் அவர் வீடு, நீங்க அங்க போய் பாருங்க அரசேன்னு சொல்லிட்டு அந்த வீட்டுக்கு அழைச்சிட்டு போய் காமிச்சிருக்காங்க அந்த ஊர் மக்கள்லாம். அங்க பூசலார் நாயனார் அப்படியே உட்கார்ந்துட்டு இருந்திருக்காரு. உட்கார்ந்துட்டு இருந்த உடனேயும் நேர நம்மளுடைய அரசர் போய் அவரை வணங்கியிருக்காரு. வணங்கிட்டு சொல்லியிருக்காரு, ஐயா நீங்க வந்து பெரிய கோயில் ஒண்ணு கட்டியிருக்கீங்களாமே, அது எங்க இருக்குன்னு நான் பார்க்கலாமா, தயவு செஞ்சு எனக்கு காட்டுங்க அப்படின்னு அவரை வணங்கிட்டு அரசர் சொல்லியிருக்காரு. அரசர் வந்து வணக்கம் வச்ச உடனேயும் பூசலார் நாயனார் திடுக்கிட்டு எழுந்துட்டாராம். எழுந்து, ஐயா வணக்கம், நான் கோயில் கட்டினது உங்களுக்கு எப்படி தெரியும்? ஏன்னா இவர் எங்க கோயில் கட்டினாரு, மனசுல எல்லாங்க கோயில் கட்டினாரு, அதனால யாருக்கும் அது தெரியாத, உங்களுக்கு எப்படிங்க அரசே தெரியும் நான் கோயில் கட்டினது அப்படின்னு பூசலார் நாயனார் வந்து கேட்டிருக்காரு. உடனே பல்லவ மன்னன் சொல்லியிருக்காரு, நீங்க கோயில் கட்டினது எனக்கு தெரியும், எப்படின்னா சிவபெருமான் வந்து என்னுடைய கனவுல சொன்னாரு, இன்னைக்கு நான் கும்பாபிஷேகம் வச்சிருந்தேன் கோயில் கட்டி, அதுக்கு அவர் வர முடியாதான், உங்களுடைய கோயில் கும்பாபிஷேகத்துக்கு தான் அவர் வருவாரான்னு சொல்லிட்டு நான் கும்பாபிஷேகம் இன்னைக்கு வைக்காம அந்த தேதிய மாத்தி இன்னொரு நாளைக்கு வச்சுட்டு வந்திருக்கேன். அதனால அந்த கோயிலை நீங்க காட்டுங்கன்னு உடனேயும் இவரு பூசலார் நாயனார் வந்து அப்படியே நிக்காராம். அப்படியே புல் அரிச்சு அழுதுட்டாராம். அழுதுட்டு சொன்னாராம், என்னையும் ஒரு ஆளா, என்னையும் ஒரு பொருளா மதிச்சு சிவபெருமான் வந்து உங்க கனவுல சொன்னாரா? நான் மணக்கோயில் கட்டினது அப்போ அவருக்கு அவ்வளவு தூரம் பிடிச்சிருக்கா அப்படின்னு பூசலார் நாயனாருக்கு வந்து அழுகு தாங்க முடியலையாம். அப்படியே அழுதுருக்காரு, சொரு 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 சொருன்னு அழுதுருக்காரு. உடனே உங்களுடைய மனக்கோயில தான் சிவபெருமான் வந்து அவ்வளவு பெருசா சொன்னாரா அப்படின்னு சொல்லிட்டு அவர் பாதங்கள்ல விழுந்து வணங்கியிருக்காரு. யாரு? அரசர். அரசர் வந்து அப்படி ஒரு அடியவர் காலில் விழுந்து வணங்கிட்டு, ஐயா நானும் இன்னொரு நாள் கும்பாபிஷேகம் வச்சுக்கிறேன்னு சொல்லிட்டு அவர்கிட்ட ஆசி வாங்கிட்டு போயிட்டாராம். இதெல்லாம் கேள்விப்பட்ட உடனே ஊர் மக்கள்லாம் ரொம்ப வியப்பா பார்த்திருக்காங்க பூசலார் நாயனாரை. நம்மோட சிவபெருமான் வந்து எல்லா இடத்துலயும் இருக்கக்கூடியவர், அப்படிதானங்க? அவர் வந்து நேர எதனால ராஜாவோட கனவுல போய் உன்னோட கும்பாபிஷேகத்தை மாத்தி வைப்பான்னு சொன்னாரு? அவர் வந்து மனசுக்குள்ள கோயில் கட்டின பூசலார் நாயனார் கிட்ட போய், எப்பா நாளைக்கு ராஜா பெரிய கோயிலை கட்டி இருக்காருப்பா, நான் அங்க கும்பாபிஷேகத்துக்கு போறேன், உன் கும்பாபிஷேகத்தை மாத்தி வைன்னு சொன்னாராங்க? சொல்ல மாட்டாருங்க. சிவபெருமான் வந்து எளிமையானவர். அவருக்கு வந்து அப்படியே பட்டு வஸ்திரம் அங்க வஸ்திரம் அது இதுதான் பிடிக்குமான்னா தேவையில்லைங்க. அவருக்கு என்ன பிடிக்கும்? நம்ம உண்மையான அன்பு. சிவபெருமான் கிட்ட நம்ம காட்டுற அன்பு ஒவ்வொரு உயிர்கள் கிட்டையும் நம்ம காட்டணும். ஏன்னா திருமூலர் என்ன சொல்லியிருக்காரு? அன்பே சிவம்னு சொல்லியிருக்காரு. அப்போ நம்ம அன்பே சிவமா வாழ்ந்தோம் அப்படின்னா சிவபெருமானுக்கு அதுதான் பிடிக்கும். அதனால அவர் என்ன பண்ணாரு? பூசலார் நாயனார் பார்த்து பார்த்து தன்னுடைய மனக்கோயில்ல கட்டின கோயிலுக்கு தான் கும்பாபிஷேகத்துக்கு வருவேன் அப்படின்னு ராஜா கிட்ட போய் தானேங்க சொன்னாரு. ஏன் சொன்னாரு? இவர் கட்டின மனக்கோயில் வந்து யாருக்கும் தெரியாம போயிடக்கூடாது, எல்லாருக்கும் தெரியணும் அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காக, அவருடைய எளிமை, அந்த எளிமை பிடித்த அந்த காரணத்துக்காக தான் நம்மோட பூசலார் நாயனாரை பத்தி ராஜா கிட்ட போய் சொல்லியிருக்காரு நம்மோட சிவனார். அதுக்கடுத்து ராஜா அங்கிருந்து கிளம்புனதுக்கு அப்புறமா பூசலார் நாயனார் என்ன பண்ணாரு தெரியுமாங்க? கும்பாபிஷேகம் பண்ணியிருக்காரு.
நெய் தர்ப்பை சமித்தெல்லாம் சேர்த்தாரா? அதை வச்சு கோயிலுக்கு நல்ல முறையில கும்பாபிஷேகம் பண்ணாரு. எந்த கோயிலுக்கு? தன்னுடைய மனக்கோயிலுக்கு. இங்க யார வச்சிருந்தாரு? சிவபெருமான சிம்மாசனம் போட்டு உட்கார வச்சாரு இல்லையாங்க. அதுக்கு நல்லபடியா கும்பாபிஷேகம் பண்ணாரு. அதுக்கப்புறமா ஒவ்வொரு நாளும் 6 கால பூஜை. எத்தனை கால பூஜை? 6 கால பூஜை செஞ்சு சிவபெருமான சந்தோஷப்படுத்தினாரு நம்மோட பூசலார் நாயனார். இப்படியே 6 கால பூஜை செஞ்சு தன்னுடைய மனக்கோயில்ல சிவபெருமான இருத்திய நம்மோட பூசலார் நாயனாருக்கு இறுதியில் முத்தியை தந்தார் நம்மோட சிவபெருமான். இந்த பூசலார் நாயனாருடைய வரலாற்றிலிருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா, நம்ம மனசுல எப்போதுமே நல்ல விஷயங்களே நினைக்கணும். கெட்ட விஷயங்களை மனசுல நினைச்சோன்னு வச்சுக்கோங்க, அது அப்படி நடந்துருமோ இது இப்படி நடந்துருமோன்னு சொல்லிட்டு அந்த ஒவ்வொரு எண்ணமும் நமக்கு அப்படி ஒவ்வொரு கற்பனையா மாறி அந்த நிகழ்ச்சி நடக்கிற மாதிரியே இருக்கும். அதனால கெட்ட விஷயங்களை தயவு செஞ்சு நினைக்காதீங்க, நல்ல விஷயங்களை மட்டுமே நினைங்க. அது எப்படிங்க முடியும்? நல்லதை மட்டுமே நினைக்க முடியுமாங்க? கெட்ட எண்ணங்கள் வரதானே செய்யுது அப்படின்னா வரும். அந்த வந்த நேரத்துல சிவாய நம அப்படிங்கிற ஐந்தெழுத்து மந்திரத்தை மட்டும் சொல்லுங்க. அந்த எண்ணத்தை தள்ளுங்க. தள்ளிட்டு நல்ல எண்ணங்களை மனசுல நினைச்சு அந்த எண்ணங்களை இன்னும் மெருகேற்றி மெருகேற்றி ஒவ்வொரு நிகழ்ச்சியா நம்ம மனசுக்குள்ள கொண்டு வந்து அந்த நல்ல எண்ணங்களை நல்லா மெருகேற்றணும்னு வச்சுக்கோங்களேன். அந்த நல்ல எண்ணப்படி நல்லதே நமக்கு என்றும் நடக்கும் என்று கூறி இன்றைய நாயன்மாரான பூசலார் நாயனாரை வணங்கி இந்த உரையை முடித்துக் கொள்கிறேன். அடுத்த வீடியோல நம்ம பார்க்கக்கூடிய நாயன்மார் மங்கையர்க்கெல்லாம் தனியரசியாம் நின்ற சீர் நெடுமாற நாயனாருடைய மனைவி. ஆமாங்க, நம்மோட மங்கையர்க்கரசி நாயனார் தான். அவரை பற்றி அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.